எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. ஆண்டவனுடைய அருள், ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மனுஷனுக்கு இருக்கிற பெரிய விஷயமே நம்பிக்கை மட்டும்தாங்க. இந்த நம்பிக்கையோடு நாம் எதை ஃபேஸ் பண்ணுறோமோ அந்த காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு இந்த 2026 பிப்ரவரி மாதத்தை நாம் இப்போ ஸ்கெட்ச் போட போகிறோம். பிப்ரவரி பிறக்க போகுது இல்லையா? 2026 கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டிங்கன்னா இந்த பிப்ரவரி உங்கள் கைக்குள்ளே வந்துடும். அதுக்கு என்னங்க பண்ணணும் பேசிடலாமா? ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கிங்க. பிப்ரவரி மாதம் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இதை பற்றி தான் இந்த தலைப்பில் பேச போகிறோம். என்ன சாமி கும்பிட்டா லாபம், என்ன கலர் யூஸ் பண்ணால் லாபம், எதை செய்யக்கூடாது, எந்த கலரை யூஸ் பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கணும், அதை பற்றி பேச போகிறோம். இதெல்லாம் எதுக்குங்க? பிப்ரவரி மாதத்தை நம்ம மிஸ் பண்ணாமல் அதை லாப மாதமாக மாற்ற போகிறோம். லாப நோக்கில் பிப்ரவரி, லாப நோக்கில் பிப்ரவரி. இப்படி ஒரு லாப நோக்கை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பார்வை லாபத்தை நோக்குனதுன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் பார்வை லாபத்தை நோக்க வேண்டும். அப்படி லாபத்தை நோக்கும்போது பிப்ரவரி முழு வெற்றியை கொடுக்கும். வாங்க, பிப்ரவரியில் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறேன். நல்லது நடக்கும். அப்படி இருக்கும்போது யார் பேச்சை நான் கேட்க முடியும்? அப்படி நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள். கடகராசிக்கு ஒரு பொதுவான குணம் உண்டு. என்னென்னா, ஏன் நம்ம பேச்சை இன்னொருத்தவங்க சரியாக காது கொடுத்து கேட்க மாட்றாங்க? அலட்சியமாக யாராவது கடகராசியை பார்த்தா கடகத்துக்கு பிடிக்காது. எப்பயுமே கடகத்தோடைய தன்மை தான். அலட்சியமாக கடகத்தை யாருமே பார்க்கக்கூடாது. நம்மளை தூக்கி எறிகிறாங்கங்கிறது வேற, ஆனால் அலட்சியமாக பார்த்தா கடகத்துக்கு கோபமே வந்துடும். அப்படிப்பட்ட கடகராசிக்கு இந்த காலம் ஒரு உற்சாகம் மிகுந்த காலமாக மாறும். ரொம்ப நாளாக நம்ம மனசில் இருந்த ஒரு நல்ல செய்தி, நல்ல கனவு நிறைவேறுவதற்கு இந்த மாதம் நமக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்க போகுது. அதுவும் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் கேது உட்கார்ந்து ஞானத்தை கொடுக்கிறார். சில பேருக்கு நீங்கள் இந்த மாதத்தில் கீ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது நீங்கள் உங்கள் பக்கம் இழுக்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா சரியாக இழுக்கலாம். உங்களுடைய பேச்சு 4 பேருக்கு போய் சேரும்.
இந்த நேரத்தில் கடகராசிக்காரர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் 4 பேருக்கு போய் சேரும். சொல் வன்மம், அந்த சொல்லில் ஒரு வன்மம் இருக்கும் இல்லையா, அது தெரியவே தெரியாது. சொல் வன்மம் தெரியாமல் சொல் மூலமாக ஒரு போர் நடத்த போறீங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு ராசிக்கு 3வது வீடு சுபம், 4 5 சுபமாக இருக்கு. 6வது வீடு சுபம், 7வது வீட்டில் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் 7வது வீட்டில் இருக்கார் 13ஆம் தேதி வரை, 12ஆம் தேதி வரை. 13ஆம் தேதி 8வது வீட்டுக்கு போயிடுறார், அஷ்டமத்துக்கு போறார். அஷ்டமத்துக்கு சூரியன் போகும்போது இந்த 13 தேதிக்குள்ள, பிப்ரவரி 13க்குள்ள சில காரியங்களை அழகாக சூசகமாக நகர்த்துங்க. அதே மாதிரி 7வது வீட்டில் செவ்வாயும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். 7ஆம் தேதி வரை சுக்கிரன் இருக்கிறார், பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வரை. இந்த 7வது வீட்டில் சுக்கிரன் இருக்கார். இந்த 8வது இடத்துக்கு 8ஆம் தேதி போறார். 8வது இடத்துக்கு 8ஆம் தேதி போறார். 8க்குரிய சனி அங்கே சனியோட வீட்டில் போறார். நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கடகராசிக்காரர்கள் இந்த மாசத்துல இந்த காலகட்டத்தில் யாரையும் பகச்சிக்க வேண்டாம். நம்ம ஏதாவது அட்வைஸ் பண்ண போய் ஏதாவது அவங்களுக்கு உண்மையாக இருக்க போய் அவங்க நமக்கு பகையாகிறதுக்கோ இல்லை பிரியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சில பேரை இப்போ தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். என்ன செய்யணும்? தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். அதை விட்டுட்டு நம்ம இந்த 7ஆம் தேதிக்கு பிறகு, பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு பிறகு கும்ப வீட்டுக்கு போகிறார் இந்த சுக்கிர பகவான். அதாவது 8வது வீடு. பொதுவாக 8ல் சனி இருக்கக்கூடாது, குரு இருக்க, சுக்கிரன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு பாருங்கள், 8ல் சுக்கிரன் போய் உட்காரும் பொழுது அங்கே சூரியனும் போய் உட்கார்ந்துருப்பார் 13ஆம் தேதியிலிருந்து. அப்போ கௌரவத்திற்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, சில விஷயத்தை மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஓப்பனாக சொல்லப்போனால் யாரையும் பகச்சிக்காதீங்க. கணவன் மனைவி உறவுக்குள்ள நெருக்கத்தை ஏற்படுத்தணுமே தவிர தேவையில்லாத விரிசல்களை கொண்டு போகக்கூடாது. விளையாட்டாக பேசுவோம், சாதாரணமாக தாங்க நான் பேசினேன், நான் கோவப்படுறது ட்ரிகர் பண்ண மாதிரி பேசுனேங்க, ஃப்ராங்க் பண்ணுற மாதிரி பேசுனேங்க, அது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிட்டுன்னு போகும். வேண்டாம். இந்த மாதத்தில் ப்ராங்க்கும் பண்ண வேண்டாம், சாதாரணமும் பேச வேணாம், விளையாட்டும் வேணாம், ஹியூமரே வேண்டாம். என்ன உண்மை இருக்கோ அப்படி பேசிப்போம். அதை விட்டுட்டு ஏதாவது ஜாலியாக பேச போய் பிரச்சனையை உண்டு பண்ணிக்க வேண்டாம். ரொம்ப இன்னும் முக்கியமானது, சில கெட்டவர்களை விலகணும்னு நினச்சிங்கன்னா அழகாக கெட்டவர்கள் விலகிடுவாங்க. நம்மளை பற்றி கெட்டது பேசுகிறவர்கள்லாம் நம்மளை விட்டு விலகிடுவாங்க. இது கடகத்துக்கு அற்புதமான நேரம், கெட்டவர்கள் விலகிறதுக்கு. நல்லவர்களை விளக்காமல் இருக்க நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் இடத்துல செவ்வாய் தொடர்கிறார். 7ல் செவ்வாய் தொடர்றதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பயம் சந்தேகம் கொஞ்சம் எட்டி பார்க்கும். முக்கியமாக எதிராளிகளை பற்றி யோசிக்கும் போது. அதனால் அந்த நேரத்தில் எதிராளிகளை பற்றி யோசிக்கும் போது இந்த பயம் சந்தேகம் வருதுன்னா முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபத்தை போட்டு எதிராளிகள்கிட்ட பேசுங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. 8வது வீட்டில் வக்கரம் அடைகிறார் புத பகவான் 20ஆம் தேதி. 8வது வீட்டில் புதன் வக்கரம் அடைகிறார். கடகராசிக்காரர்கள் குழந்தைகள் பிள்ளைகளால் மன கஷ்டங்கள் மன கசப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால பிள்ளைகள் நினைக்கிறத நீங்கள் அப்படியே ஓகே சொல்லிட்டு போயிட்டே இருங்க. 20ஆம் தேதிக்கு பிறகு புதன் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே புதன் இருக்கிறதுனால குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் குடும்பத்தில் பிள்ளைகளால் தொந்தரவு இருக்கும். இப்போ ஏதாவது பிள்ளைங்க பேச்சை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கு இப்போ அறிவுரையெல்லாம் சொல்ல முடியாது, சொன்னால் அதுங்க நம்மளை ஏற்றுக்கிட்டு வரும். 8ல் புதன் இருந்தாலே பிள்ளைக்கும் அப்பாவுக்கும் ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. தாய் தந்தையருக்கும் பிள்ளைகளுக்கும் 8ல் புதன் இருந்தால் ஒத்து போகாது. வம்ச வழி யோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சிரமப்படுத்தும். அதில் வக்கரம் அடையும் போது என்னென்னா பிள்ளைங்க மனசை நம்ம புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா ஒதுங்கி போயிடணும். அதுக்கு சூட்சமமாக என்ன பண்ணலாம்? எக்கேடு கெட்டு போய் தொலையுது, கஷ்டம்னு ஒன்று வந்தால் நம்மள்கிட்ட வரப்போகுது, அப்படி நம்ம இருந்துடணும். ஆனால் அது நல்லா இருக்கணும்னு நாம் நினச்சோம்னா அது நம்மளை திருப்பி அடிக்க வந்துடும். இப்போ புரியுதா? அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க, எச்சரிக்கையாகவே இருங்க. அதே 8ல் ராகுவும் தொடர்கிறார். எவ்வளோ பெரிய டேஞ்சர் ஜோன், ராகுவும் தொடர்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை கடகராசி சில விஷயத்தை பேசாமல் இருப்பது உத்தமம். 9வது வீட்டில் சனி பகவான் நேர்மறையாக நம்ம ஒரு விஷயத்தை பேசணும்னு நினச்சா நம்மளை சுற்றி விட்டுருவார், வாக்கில் போய் உட்காந்து சுற்றி விட்டுருவார். அதனால் மனசில் பட்டதை பேசுகிறத விட்டுடுங்க, அதுவும் பிரச்சனையாக போயிடும். 10வது இடம் 11வது இடம் 12ல் குரு பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அதனால் விவகாரமான பெரியவர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதை பயன்படுத்திங்க. சில பெரியவர்கள் உதவி பண்ணுவாங்க, காசு பணம் உதவி பண்ணுவாங்க, காலத்தை உதவி பண்ணுவாங்க. ஸோ உங்களை டெவலப் பண்ணுறதுக்காக இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தை பற்றியோ இன்னொருத்தவங்களை பற்றியோ இந்த காலகட்டத்தில் திங்கிங் பண்ணிக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களை டெவலப் பண்ணுறது. பிடிவாதமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கீங்களா, அதை நடத்தணும்னு நினைக்கிறீங்களா, முயற்சி பண்ணுங்கள், நடக்கும். அவ்வளவுதான். நீங்கள் பிடிவாதமாக இருந்து முயற்சி பண்ணிங்கன்னா அந்த காலம் அந்த காரியம் நடக்கும். அந்த அளவுக்கு இது ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. சிறப்பாக இருப்பீங்க கடகராசிக்காரர்கள். முருகபெருமானை Vazhipadu பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை Vazhipadu பண்ணுங்க.
முருகபெருமான் சில முத்தான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய பார்வையை லாப நோக்கில் இந்த மாதம் கொண்டு போகிறது சிறப்பாக இருக்கும். நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்கு உங்களுக்குள்ள சில கட்டுப்பாடுகளை இந்த நேரத்தில் விதித்து கொள்வது நல்லது. என்னங்க, பிப்ரவரியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பிப்ரவரியில் நான் சொன்னதை சரியாக ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய சிரமத்திலிருந்து விடை கிடைக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் கை கொடுக்கும். ஆழ்ந்த நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சத்தோட ஒரு கனெக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்க. இந்த ராசியில் பிறந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்களும் பிரபஞ்சமும் கனெக்ட் ஆக போகிறீங்க. இந்த கனெக்டில் லாபம்தான் ஏற்பட போகுது. அதற்கான உத்தரவாதத்தை நான் கொடுக்குறேன். நாம் என்னங்க பெரிய விஷயத்தை பண்ண போகிறோம்? ஒரு காதால் கேட்குற விஷயத்தை தொடர்ந்து செய்ய போகிறோம். செஞ்சு பார்ப்போமே, நல்ல பலன் அனுபவிப்போமே, நல்லது நடக்குங்க. அன்னதானம் போடுங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைய நல்லது நடக்க போகுது. அன்னதான நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. அன்னதானத்திற்காக செலவு பண்ணுங்க. உங்களுக்கு அன்னதானம் செய்யும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் ஏற்படும். மீண்டும் உங்களை அடுத்த மார்ச் மாத ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். நல்லது நடக்கும். உங்கள் சிவஸ்ரீ.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.